இறைவனுக்கு வணக்கம். பகுதி நான்கில் பிரதான பூஜையின் தொடர்ச்சியில் சங்கல்பத்தின் தொடர்ச்சியாக தொடர்ந்து இதில் கூற உள்ளோம். இந்த விக்னே இதில் வந்து விக்னேஸ்வர உத்தியாபனம் செய்து மீண்டும் கண்டா, அதாவது மணி அடிக்கும் பூஜையும் கலச பூஜையும் இதில் கூறப்படும். தியானம், ஆவாகனம், பிராண பிரதிஷ்டையினுடைய தொடர்ச்சிகள் அனைத்தும் முழுமையாகவும் தெளிவையா தெளிவாகவும் இந்த பகுதியில் கூறப்படும். பிராண பிரதிஷ்டையில் குறிப்பிட்ட பகுதிகள் மட்டும் இதில் வரும். இந்த குறிப்பிட்ட பகுதிகள் அனைத்தும் தெளிவாகவும் விரிவாகவும் டிஸ்கிரிப்ஷனில் கூற உள்ளோம். அவற்றை பார்த்து முழுமையாக இந்த பூஜையை செய்து கொள்வது சிறப்பாகும். இந்த நான்காவது பகுதியில் அதிகமாக சொல்லக்கூடிய பிராண பிரதிஷ்டையினுடைய தொடர்ச்சியை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்வது சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது.